ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி இரயில் நிலையம் அமிர்த் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா கண்டது. மேடை ஏறுவதில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர் இடையே தகராறு காரணமாக பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாமல்பட்டி இரயில் நிலையம் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட இரயில் நிலையத்தை இன்று பாரத பிரதமர் அவர்களால் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். ராஜஸ்தான் மாநிலம் பைகானர் என்னுமிடத்தில் நடைபெறும் மாநாட்டில் நாடு முழுவதும் சுமார் ரூபாய் ஆயிரத்து நூறு கோடி மதிப்பில் மேம்படுத்தப்பட்ட நூற்றி மூன்று இரயில் நிலையங்களை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதில் தமிழகத்தில் மட்டும் ஒன்பது இரயில் நிலையங்களாகும். சாமல்பட்டி இரயில் நிலையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சேலம் கோட்ட இரயில்வே மேலாளர் பன்னலால் மற்றும் சேலம் கோட்ட கூடுதல் இரயில்வே மேலாளர் சிவலிங்கம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வன் உட்பட பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன், பாரதிய ஜனதா கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஏகம்பவாணன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த நரசிம்மன், ரஜினிசெல்வம் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். முன்னதாக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வன் ஆகியோர் வந்தவுடன் அவர்களை மேடைக்கு வருமாறு சேலம் கோட்ட இரயில்வே மேலாளர் பன்னலால் அழைத்தாக கூறப்படுகிறது. மேடைக்கு அவர்கள் செல்ல இருந்த நிலையில் கீழே அமர்ந்திருந்த பாஜகவினர் அனைவரும் கீழே அமர வேண்டுமென கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து அங்கு காங்கிரஸ் கட்சியினருக்கும் பாஜக கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரையும் சமாதானம் செய்த இரயில்வே காவல்துறையினர் மேலே இருந்த அனைத்து இருக்கைகளையும் கீழே மாற்றியமைத்து அனைவரையும் கீழே அமர வைத்தனர். இதையடுத்து சுமார் மதியம் ஒன்று மணியளவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் காணொலி காட்சி மூலம் பாரத பிரதமர் திறந்து வைத்தார். அப்போது பாரதிய ஜனதா கட்சியினர் பாரத் மாதாகி ஜெ என கோஷம் எழுப்பினர். உடனடியாக காங்கிரஸ் கட்சியினர் ராகுல் காந்தி வாழ்க என கோஷம் எழுப்பினர். சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக இதே நிலை நீடித்தது. பிறகு கூட்டத்தினர் கலைந்து சென்றனர். அனைவரும் கலைந்து சென்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன் அவர்கள் சேலம் கோட்ட இரயில்வே மேலாளர் பன்னலால் மற்றும் சேலம் கோட்ட கூடுதல் இரயில்வே மேலாளர் சிவலிங்கம் ஆகியோரிடம் காங்கிரஸ் கட்சி எம்பி வைத்து நிகழ்ச்சியை நடத்த வேண்டுமென்றால் எங்களை எதற்கு அழைத்தீர்கள் என வினவினார். மேலும் அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினர்களை வரவழைத்து அவர்களை அவமரியாதை செய்துள்ளீர்கள் என வினவினார். அதற்கு சேலம் கோட்ட இரயில்வே மேலாளர் பன்னலால் மற்றும் சேலம் கோட்ட கூடுதல் இரயில்வே மேலாளர் சிவலிங்கம் ஆகியோர் பதில் அளிக்காமல் சென்றுவிட்டனர். மத்திய ரயில்வே மந்திரியிடம் இதுகுறித்து புகார் அளிப்பதாக கூறிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக சாமல்பட்டி ரயில் நிலையம் பரபரப்பாக காணப்பட்டது.
இவ்விழாவிற்கு வருகை.
अठारह राज्यों में फैले ये अमृत स्टेशन विकास के नए ज्योति स्तंभ हैं। इनमें उत्तर प्रदेश का सहारनपुर जंक्शन, बिजनौर, बलरामपुर, गोवर्धन, इज्जत नगर, मौलाना, उझानी, बरेली सिटी, सिद्धार्थनगर, गोविंदपुरी, उतराना, फतेहाबाद, स्वामीनारायण छपिया, गोला गोकर्णनाथ, रामघाट घाट, सोलेमनपुर, करछना, हाथरस सिटी और ईदगाह आगरा जंक्शन शामिल हैं। इन स्टेशनों को न केवल भव्य बनाया गया है, बल्कि प्रत्येक का डिजाइन इसके धार्मिक और सांस्कृतिक महत्व से प्रेरित है। गोवर्धन स्टेशन अब एक मंदिर जैसे स्वरूप में यात्रियों का स्वागत कर रहा है, जहां ब्रज संस्कृति की सजीव झलक मिलती है। वहीं सिद्धार्थनगर स्टेशन परिसर में भगवान बुद्ध की प्रतिमा स्थापित।
नए भारत की सोच से पुनः विकसित किया जा रहा है। स्टेशन जो पहले रेल यात्रा के दौरान केवल ठहराव हुआ करते थे, अब बन रहे हैं विकास, सुविधा और सांस्कृतिक कल्पना के केंद्र। इस स्वप्न यात्रा को आज एक ऐतिहासिक पड़ाव मिला है। माननीय प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी आज देश को एक
மேடையில்
ஜி, வெளியே போங்க போங்க ப்ளீஸ், வெளியே வாங்க.
தவிர்க்கும் விதமாக புதிய போர்டிகோ வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு அதிக இடவசதியுடன் கூடிய புதிய வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பாத
சைட் சைடில்.
ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி.
புனரமைக்கப்பட்ட சாமல்பட்டி ரயில் நிலையத்தின் வைக்கப்படுகின்றது. பெயர் பலகையை திறந்து வைத்து விழாவிற்கு வளம் சேர்த்த மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி மகிழ்கிறேன். இவ்விழாவானது இத்தகைய நன்னிலையில் வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக நன்றியுரை ஆற்றிட வருமாறு சேலம் கோட்ட கூடுதல் மேலாளர் திரு பி சிவலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிறப்பளித்த இன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் எல்லா
கூப்பிடுங்க நைசா.
சார், நாங்க பே-
ஏங்க எம்பி எம்எல்ஏ கூப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
நீங்க ஏன் எங்களை பேச விடல சார்? இது it is Modiji's function. நாங்க பேச ஏன் விடல, அதை மட்டும் சொல்லுங்க சார். பத்தரை மணிக்கு நாங்க வந்துட்டோம், பத்து மணிக்கா வந்துட்டோம். நீங்க தான் ரிசீவ் பண்றீங்க. அப்புறம் ஏன் பேச விடாம பண்றீங்க? ஏன் நாங்க தான் நாங்க வரல சார். எம்எல்ஏ சார், அப்ப நீங்க ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றது தப்பு சார். அப்ப நீங்க ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றது தப்பு சார். நீங்க ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றது தப்பு. நாங்க தான் ஃபியூச்சர் தான். நீங்க நீங்க தான் சும்மா
ஏங்க நீங்க ஆர்கனைஸ் பண்ணுங்க, நீங்க தாங்க சொல்லிருக்கணும். ஆமா, நீங்க தான் முடிவு பண்ண. யார் பேச யார் பேச நீங்க தாங்க மேல இருந்து முடிவு பண்ணணும்.
நான் முடிவு பண்ணி ஓகே தான். நீங்க யார் பேசுற?
எல்லாரும் டைம் கொடுக்கணும்.
நீங்க நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
நீங்க தானே, நீங்க தானே ஆர்கனைஸ் பண்ணீங்க.
நீங்க யார் பேசுற?
நீங்க தான் டைம் கொடுத்துருக்கணும்.
ஒரு இருபது பேர் வந்து எங்களுக்கு அகைன்ஸ்டா கோஷம் போடுறோம். என்ன சார் ஃபங்க்ஷன் பண்றீங்க?
இல்ல மோடி தலைமைக்கு மோடிக்கு ஆப்போசிட்டா ஒருத்தன் கத்துறான், நீங்க முடிக்கிறீங்க.
யார் பேசுறது ப்ராப்ளம்.
பொறுக்கி நாய்க்கு வந்து வன்முறை வர சொன்னா ரயில்வே பிரச்சனை வன்முறை
அவன் சொல்றான் அங்கே சட்டம் ஒழுங்குன்றான் அவன். நீங்க எல்லாம் பார்த்து சும்மா என்ன வெளியில அனுப்புங்க, வெளியில அனுப்புங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கு?
நீங்க இந்த நாட்டுல தான் இருக்கீங்க, அவனை வெளியில அனுப்புங்க. அவன் சொன்னான் அவனை. சார் நாங்க என்ன செய்வோம்?
நீங்க என்ன சொல்றதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
எது வேணாலும் பண்ணுவீங்களா நீங்க?
அப்ப
அப்ப யார் கோஷம் போட்டாலும் விட்டுருவீங்களா?
ஆமா.
யார் என்ன கோஷம் போட்டாலும்
இருந்தா நம்மளை கூப்பிட்டுருக்கீங்க.
நீ ஏன் பேசுற? நீ ஏது சொல்றது புரியுதா புரியல உங்களுக்கு?
பிரான்
புரியுதா புரியல? மரியாதை கொடுக்காம நீ பா நீ பா நீ பா.
பிரதமர் திறந்திருக்காரு. பிரதமர் திறந்திருக்காரு. ஆனா அவங்க சோனியாவால் சொல்ல முடியல உங்களால.
ரூலிங் பார்ட்டி நாங்க.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
முதல்ல நீங்க சொல்லிருங்க, அப்புறம் நான்
சொல்றது புரியுதா புரியல? நாங்க பேசுறது நீங்க ஏன் பேசுங்க?
பண்ண ஃபங்க்ஷன் மோடிக்காக, எம்பி கிடையாது.
நீங்க நாங்க கொடுக்கல நீங்க
Divisional railway worst fellow. Function பண்ணது மோடிக்காக, not the M P.
நீங்க பாட்டு அசால்ட் வந்து நீங்க பதில் சொல்றீங்க. நீங்க வந்து
சும்மா இருபது பேர் உட்கார்ந்து கோஷம் போடுறான், சும்மா வேடிக்கை பார்த்து என்ன சார் நீங்க ஆர்பிஎஃப் சார் சார் ஆர்பிஎஃப் என்ன பண்றீங்க?
அதுக்கு வந்து பாதுகாப்பு
ஒரு டிசிப்ளின் வேண்டாம். நீங்க காங்கிரஸ் எம்பியை கூப்பிட்டு காங்கிரஸ் ஃபங்க்ஷன் பண்ணு வேணாம் இல்ல. பிஎம் ப்ரோக்ராம் இது. It is the program of the Prime Minister.
Prime Minister,
Not by, not for the M P.
Gopinath,
Or not for the Congress.
not for Gopinath.
Ruling party B J P. Ruling party B J P. What our response? What our response?
Sir, run away.
ஒதுக்கி அவனுங்களை மேலே இந்த போலீஸ்
ஆமா, ஸ்டேட் கவர்மெண்ட் அது. அப்படிதான் சொல்லுவோம் போலீஸ்காரன்.
போலீஸ்கார அத்தனை பேர் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
R P F எங்கப்பா? You should have controlled the Congress fellows.
R P F என்ன சார் பண்ணுது? ஆர்பிஎஃப் என்ன சார் பண்ணுது? ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் என்ன சார் பண்ணுது?
அவர்களே, நம்முடைய மாவட்டத்தில் சாமல்பட்டியிலே இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்கு நிதி கொடுத்து இந்த பணியை இன்றைக்கு நாடு முழுவதும் ஏற்பாடு செய்ய இந்த விழா இன்றைக்கு சாமல்பட்டியிலே நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே இந்த விழாவை நடத்திய ரயில்வே துறையினர் சரியாக இதை கையாளவில்லை. இங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வருவதற்கு மூன்று மணி நேரம் தாமதமாகி விழாவை தாமதம் செய்தார்கள். எங்களையெல்லாம் அழைத்து எங்களை பேசவும் விடவில்லை, எங்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இங்கே வந்த இருபது காங்கிரஸ்காரர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி வாழ்க, மற்றவர்கள் வாழ்க என்று சொல்லும் போது ரயில்வே துறையும் அதனுடைய அதிகாரிகளும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பாரத பிரதமருக்கு பாரத பிரதமருடைய நிகழ்ச்சியிலே இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. இந்த துரோகத்தை நிச்சயமாக இந்த நாடு ஏற்காது, நம்முடைய மாவட்டம் ஏற்காது, நம்முடைய மக்கள் ஏற்க மாட்டார்கள். மக்களுக்காக செய்யக்கூடிய பணியிலே காங்கிரஸ்காரர்கள் உள்ளே புகுந்து இங்கே ராகுல் காந்தி வாழ்க என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரயில்வே துறை அதிகாரிகள் BJP யையும் பாரத பிரதமர் நிகழ்ச்சியையும் அவமானப்படுத்தி விட்டார்கள். ஒரு காங்கிரஸ் எம்பி தான் இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு தேவையே இல்லை. அவர்கள் அவர்களே வைத்துக் கொண்டு விழாவை நடத்தியிருக்கலாம். புதியதாக இந்த டிஆர்எம் வந்திருக்கு, அவருக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் ஏற்கனவே இருந்த ரயில்வே அதிகாரிகள் இந்த செய்தி ரயில்வே அமைச்சருக்கு உடனடியாக சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை செய்கின்றோம். இந்த ரயில்வே துறையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இருபது காங்கிரஸ்காரர்கள் புகுந்து பிரதமருக்கு எதிராகவும் ராகுல் காந்தி வாழ்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே ரயில்வே துறை போலீஸ் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ரயில்வே அதிகாரிகள் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து BJP யும் இந்த இயக்கத்தினுடைய தலைவரையும் அவமதித்து விட்டார்கள் என்பதுதான் மிக வேதனைக்குரிய சமாச்சாரம். ஆக இந்த விழாவை நாங்கள் அத்தனை பேரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் இது போன்ற ரயில்வே விழாக்கள் ஏற்பாடு செய்தால் அவர்களை யார் வைத்துக் கொண்டு என்று செல்லட்டும். ஆனால் பாரத பிரதமர் நிகழ்ச்சி என்று வருகின்ற போது உண்மையிலேயே அந்த பணியிலே இருக்கக்கூடிய, அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும், உண்மையை கிடைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதை ரயில்வே துறை உணர வேண்டும். இதை இந்த செய்திகள் மூலமாக உடனடியாக நம்முடைய ரயில்வே துறை அமைச்சருக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இனிமேலும் பாரத பிரதமர் திட்டங்களை துவக்கி வைக்கின்ற போது வேறு கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ அவருக்காக மூன்று மணி நேரம் காத்திருப்பதோ, அவர்கள் கைக்கூலிகளை கொண்டு வந்து இங்கே மற்றவர்களை அவமதிப்பதோ நடக்கக்கூடாது. அதை செய்வதற்கு விட மாட்டோம் என்பதை இந்த செய்திகள் மூலமாக நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம் ஐயா.